கூட போகிறேன், இங்கே வருது, பேசிகிட்டே இருக்கிற அப்படி டக்குன்னு கட் பண்ணிவிட்டு, இல்லைம்மா ஸ்டெப் 1 5 ஸ்டெப்பை சொல்லிவிட்டு சொல்லுப்பா என்ன பேசிகிட்டு இருந்தோம் அந்த மொமெண்ட்டில்.
ஓ
இல்லை நான் வந்து 5 வேலை பண்ண ஒரே நேரத்தில், இங்கே டிவி பார்த்துக்கிட்டு தண்ணி எழுதிக்கிட்டு அங்கே பண்ணிக்கிட்டு ஃபோனில் ஒருத்தன் பேசிக்கிட்டு எல்லாம் பண்ணுவேன். அப்படி பண்ணாலும் ஏதாவது ஒன்று கொட்டை விட்டுருவேன். ஆனால் பிரபா வந்து லிசன் பண்ணோம். 5 டிஃப்ரெண்ட் டீம் பேசிகிட்டு இருக்காங்க, ஓகேவா? அவங்க பேசும்போது லிசன் பண்ணி, சிஸ்டர் எங்கே இருக்காங்க,
அவங்க பிஸியா சாப்பிட போயிட்டாங்க. எங்களுக்கும் பசிக்கும்ல.
மாமா பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன். ஓகே சிஸ்டர், மாமா பற்றி சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே, வாங்க வாங்க வாங்க.
இல்லை அந்த இடத்துல நான் வந்து ஷாக் ஆகிட்டேன் உண்மையிலுமே. இல்லை நம்ம மல்டி டாஸ்க் நம்மளும் பண்ணுவோம், நிறையா பண்ணுவோம். ஒர்க்கில் வந்து இந்த கடைசியாக ப்ரிசைஸ் பண்ணது தான். அவ்வளோ நேரம் பேசுனதுக்கு வந்து எல்லாத்தையும் ஷார்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. இல்லைம்மா இதை பண்ணுங்க, நான் அஃபிஷியலாக சொல்ல விரும்பல, அவர் எங்கே பேசினார் என்ன பண்ணாலும் நான் ஞாபகம் இருக்கு எனக்கு, ஞாபகத்துக்கு கொஞ்சம் ஜாஸ்தின்னு சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா. But the way he hand, எங்கே குணசார் இருக்கானா அடிச்சே போடுவான் என்ன, தமிழில் பேசுகிறாமா.
தமிழ் தமிழ்.
அந்த இடத்துல அவர் வந்து அந்த பிரச்சனையை சமாளித்த விதம் வந்து அவ்வளோ அருமையாக இருந்தது. அப்போ வந்து எனக்கு இந்த லீவில் வந்து நான் அந்த 20 டேஸ் இருக்கு இல்லையா, உங்களை பார்த்ததோட ஒரு இன்னொரு பெருமையான விஷயம் என்ன, பிரபாவோட நான் வந்து நல்லா இருந்திருப்போமா. ஒரு நாள் லாஸ்ட் டே மொஹரம் அன்னைக்கு காலை பார்த்தா பிரபா வந்து ஒன்றும் யோகா பண்ணுறதை தனிக்காத யோகா வந்து ஸ்டெப்ஸ்லாம் சரவணன் சொல்லி சிரிச்சிட்டு இருந்தேன், அப்புறம் ரங்கநாதன் சொல்லிட்டு இருந்தேன். இந்த யோகா முடிச்சுட்டு கீழே வருவோம், அப்படி கரெக்டாக டைம் கொடுக்க எல்லாம் இருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, அம்மா இன்னைக்கு என்னம்மா ஸ்நாக்ஸு? ஐயா சுண்டலுங்கய்யா. சுண்டல் நேற்று தானே சாப்பிட்டோம். இல்லைங்கய்யா அது குழம்புல போட்டிருந்தேங்கய்யா. குழம்புல போட்டாலும் அது சுண்டல் தாம்மா. சரி ஒன்று பண்ணுங்க, சுண்டலை வேக வச்சுட்டு அப்படியே அதை அரைச்சி போண்டாவா போட்டுருங்க. நான் கேள்விப்பட்டது இல்லை, சுண்டல் அரைச்சி போண்டாவா. எனக்கு கொஞ்சம் சாரிம்மா, கொஞ்சம் பீதியாச்சு எனக்கு, எங்கே பேதி ஆயிடுமோ பீதியாச்சு. ஆனால் அதை பண்ணாங்க. அதை பண்ணிட்டு கொடுக்கும்போது தான் தெரிஞ்சது எக்ஸலண்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணலாம், நல்ல ரெசிபி அருமையாக போட்டு கொடுத்தாங்க. போட்டு கொடுத்துட்டு அதுலேயும் ஒரு குறை வச்சா தெரியுமா, அம்மா போண்டான்னா அதை எடுத்து சின்ன சின்ன சின்னதாக இருக்கணும், எடுத்து வாயில ஒரே இதில் போடணும்.